Guru Peyarchi Palangal 2024 என்னுடைய Kondranki Dhanasekar YouTube சேனலில் விரிவாக கொடுத்துட்ருக்கிறேன். சில அன்பர்கள் இந்த பார்த்தீங்க அப்படின்னா இந்த சந்திரனுக்கு சம்பந்தப்படுத்தி குருவை கஜகேசரி யோகத்துக்குள்ள கொண்டு வர முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அதை பற்றி கொஞ்சம் தெளிவான பு புரிதலோடு நம்ம பேசினா நல்லாயிருக்கும், அப்போ தான் புரியும். குரு பெயர்ச்சிக்கும் இந்த கஜகேசரி யோகம் ஹம்ச யோகத்துக்கும் ஏதாவது ஒரு கனெக்ட் ஆகுதா அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு கனெக்ட் இருக்கு. ஆனால் லக்னத்துக்கு அமையும் போது அது நல்லா இருக்கும். முதல்ல பல பேர்த்துக்கு தெரியறதில்லை, இருந்தாலும் ஆரம்பிக்கலாம். யாருக்கு கஜகேசரி யோகம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். பாருங்க, ரொம்ப இதில் குரு பெயர்ச்சி வந்து நடக்குது. மே ஒன்னாம் தேதி மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு வர்றாரு. அதாவது உங்க ராசிக்கு கோச்சாரத்துல எப்படி கோச்சாரத்துல கேந்திரம்னு சொல்லக்கூடிய ஒன்று நாலு ஏழு பத்து இங்க வரும் பொழுது கஜ கேசரி யோகம் வேலை செய்யுது. லக்ன அதாவது இன்னொன்னு ஹம்ச யோகத்தை நாம எப்பவுமே லக்னத்துக்கு பொருத்தி பார்க்கறது நல்லா இருக்கும். இதே தான் அதே நாலு ஏழு பத்து கேந்திரத்துல தான். கேந்திரத்துல குரு இருக்கக்கூடிய காலகட்டம் ஒரு நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு. ஆனா அங்கேயும் பாத்தீங்கன்னா நாலுல குரு இருந்தா அர்த்தாஷ்டம் குரும்பாங்க, பத்துல குரு வந்தா பதவிக்கு இடரும்பாங்க, ஏழுல குரு வந்தா கேந்திராதிபதி தோஷம் அப்படின்னு ஒரு குரூப் பேசிக்கிட்டு உட்காந்துருக்கும். புரியுதுங்களா இல்லையா? அப்படி வந்து கலப்பா நிறைய விஷயம் இருக்குது. ஆனா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இந்த பர்டிகுலரா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த கஜகேசரி யோகத்தை வாங்கினவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா ரிஷபத்துக்கே வந்து பாத்தீங்கன்னா குரு ஜென்மத்துல வர்றாருல்ல, அவங்க வாங்குறாங்க. அடுத்தது கும்பத்துக்கு நாலாம் இடத்துல குரு வர்றாரா, அப்போ கும்ப ராசிக்காரங்க கஜகேசரி யோகம் வாங்குறாங்க. விருச்சிகத்துக்கு ஏழுல குரு இருக்குதா, ஆமா கஜகேசரி யோகம் வாங்குறாங்க. அடுத்து சிம்மத்துக்கு பத்துல குரு வர்ற, அப்படி கஜகேசரி யோகம் வாங்குற வாங்குறாங்களா? சரி, ஆமா வாங்குறாங்க. அப்போ சிம்மம், விருச்சிகம், கும்பம், ரிஷபம் இந்த நான்கு ராசிக்காரர்களும் கேந்திரத்துக்குள்ளேயே அந்த சம்பந்தம் வருது. ஏன்னா சந்திரனுக்கு கேந்திரம் தான், வேற ஒண்ணும் இல்லை. நீங்க நிக்கிற ராசிக்கு குரு இங்க கணக்கு போட்டீங்கன்னா சிம்மத்துல சந்திரன் ராசி அங்க பத்துல வருவாரு, இங்க ஏழுல வருவாரு, ச வந்து கும்பத்துக்கு சந்திரனுக்கு நாலுல குரு வருவாரு. அப்போ அந்த கேந்திரத்துல அந்த தொடர்பு வரும்போது மனசு நல்லா செயல்படும். கஜம்னா யானை, கேசரினா சிங்கம். அப்போ ஆயிரம் யானைகள் வந்தாலும் எதிர்த்து ஒரு சிங்கம் நிற்கும் அப்படின்னு ஒரு கணக்கு. அப்படின்னா ஆயிரம் பிரச்சனைகள் வந்தாலும் அதை ஃபேஸ் பண்ணி தைரியமா தாங்குவாங்க அப்படின்னு அர்த்தம். யாருக்கு? உங்க ஜாதகத்துக்குள்ளேயும் லக்ன கேந்திரத்துல இருந்தாலும் ராசி கேந்திரத்துல வந்தாலும் நம்ம அந்த குருவை கணக்கு எடுத்துக்கலாம்.
கோச்சாரத்துக்குள்ள ஒரு பெனிஃபிட் அப்பப்ப கிடைக்கும். அப்படி பார்க்கும்போது இந்த நாலு ராசிக்காரர்களுக்கும் கிடைக்குது. சரிங்களா இல்லையா? இது போக குருச்சந்திர யோகம்னு ஒண்ணு இருக்குது. அது இதை விட அட்வான்ஸ். எப்படின்னா குருச்சந்திர யோகம் ஒன்னு ஐந்து ஒன்பது. அப்ப ஆல்ரெடி ஒண்ணுங்கிறது ரிஷபத்துக்கு வாங்கிட்டாங்களா? அடுத்தது மகரத்துக்கு மகர ராசிக்காரங்க குருச்சந்திர யோகம் வாங்குறாங்க. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா கன்னி ராசிக்காரங்க குருச்சந்திர யோகம் வாங்க. அப்ப கன்னி ராசிக்காரர்களும் மகர ராசிக்காரர்களும் ரிஷப ராசிக்காரர்களுமே குருச்சந்திர யோகத்தை வாங்கிடுறாங்க. அப்ப கஜகேசரி யோகத்தை காட்டிலும் இது கொஞ்சம் கூடுதல் வலிவு. ஏன்னா திரிகோணத்துல வருது. சரிங்களா இல்லையா? இப்ப திரிகோணத்துல குரு இருக்கிறது ராசிக்கு நல்ல விஷயமா? இப்ப வந்து கோச்சாரத்துக்குள்ள வர்றது நல்ல விஷயம். கேந்திரத்துல வர்றது நல்ல விஷயமா? ஆமா, நல்ல விஷயம். சரிங்களா? அப்போ கஜகேசரி யோகமும் குருச்சந்திர யோகமும் அறிவு மனம் இந்த ரெண்டுக்கும் நடுவுல இருக்கக்கூடிய ஓட்டத்தை குறிக்குது. மனசு அப்படிங்கிறது சந்திரன், அறிவு அப்படிங்கிறது குரு. அப்போ மனசுங்கிற அந்த சந்திரனுக்கு அந்த குருவுடைய பலம் கிடைக்கும் போது, குரு பலம்னா அந்த அறிவுங்கிற விஷயம் புத்தி கிடைக்கும் போது மனசும் புத்தியும் ஒரு நேர்கோட்டுக்குள்ள முடிவெடுக்க வைக்குது. இல்லைன்னா தடுமாறுது. அது ஏன் நாலு ஏழு பத்து அப்படின்னு சொல்றோம்? நாலுங்கிறது வீடு வாகன சொத்துக்கள், ஏழுங்கிறது வாழ்க்கை துணை கூட்டாளிகள் நம்ம தொழில், பத்துங்கிறது தொழில். அப்போ இந்த இந்த மூணு இடத்துல தானே மனுஷன் தடுமாறுறான். சொத்து வாங்க முடியல, வாகனம் வாங்க முடியல, ப்ராப்பர்ட்டிஸ் இதுதான் முக்கியம், சுகஸ்தான பலம். ஏழு தன் வாழ்க்கை துணை சரியா வரணும், தன் வாழ்க்கை துணை மேல கம்ப்ளைண்ட். அடுத்தது தொழில், பத்தாம் இடம். இந்த நாலு ஏழு பத்து குரு வரக்கூடிய காலகட்டம் உங்க ராசிக்கு, குறிப்பா நான் சொன்ன இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கும் நல்லா இருக்கு. அடுத்ததாக பார்த்தோம்னா குறிப்பாக வந்து இந்த குரு சந்திர யோகத்துல வச்சிருக்கிறவங்க அவங்களுக்கும் ஒரு நல்ல காலகட்டமாக இருக்கு. அப்போ யோகத்தை அடிப்படையா வச்சும் நாம இப்படி கணிக்கலாம்னு புரிஞ்சுக்கணும். சரிங்களா? அதே மாதிரி ராசிக்கு ரெண்டு, மேஷத்துக்கு ரெண்டாம் இடத்துக்கு குரு வர்றார், அவங்களுக்கும் யோகம்தான். அதே மாதிரி உங்களுக்கு பதினொன்னாம் இடம் கடகத்துக்கு பதினொன்னாம் இடம், அதுவும் யோகம். அப்படி கூட்டி கழிச்சு பார்த்தோம்னா மூணு ஆறு எட்டு பன்னெண்டுல உட்கார்றதா கொஞ்சம் மைனஸ் சொல்றேன். ஏன்னா மனசுக்கும் புத்திக்கும் மனசுக்கும் அறிவுக்கும் தொடர்பு இல்லாம போயிடுது. சந்திரனுக்கு அந்த குரு மறையிறாரு, நல்லா புரிஞ்சுக்கணும். சந்திரனுக்கு குரு மறையிறாரு. நம்ம குருவில இருந்து கவுண்டிங் பண்ணக்கூடாது, சந்திரன்ல இருந்தா கவுண்டிங் பண்ணணும். அப்ப புரிஞ்சுக்கணும், கஜகேசரி யோகத்தை வாங்கி வச்சவங்க நாலு பேரு, குருச்சந்திர யோகத்தை வாங்கி வச்சவங்க மூணு பேர். அப்படின்னா கம்பைன் ஆயிடுச்சு அப்படின்னு அப்படின்னாவே உங்களுக்கு நாலு ரெண்டு ஆறு பேர் தான் வர்றாங்க. சரிங்களா? ஏன்னா ரிஷபத்துல ஆல்ரெடி வந்தாச்சல்ல. அப்ப அதே அவங்களே குருச்சந்திர யோகத்தையும் வாங்கிக்கிறாங்க, அடுத்தது கஜகேசரி யோகத்தையும் வாங்கிக்கிறாங்க. அப்போ பிரச்சனைகளை நாம ஃபேஸ் பண்ணி அதை தீர்ப்பதற்கான அந்த அறிவு தைரியத்தை குரு நமக்கு கொடுக்கிறாரு.
ஃபினான்சியல் சிக்கல்ஸை தீர்க்கிற கொடுக்குறாரு. வீடு வாகன சொத்துக்கள் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அதை வாங்கிறது, அது பிரச்சனையாக இருந்தால் அதை வாங்க வைக்கிறது. அப்போ பழசை வித்துட்டு புது வாகனம் வாங்குறது, நிலம் வீடு இந்த மாதிரி விஷயங்க விற்காத விற்கிறது, இது மேல இருக்கக்கூடிய விஷயங்களை அது ஒர்க் அவுட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. ஏழாம் இடத்துல குரு கணவன் மனைவியோட பிரச்சனைகள் இருக்கிறது, கூட்டாளிகளோட பிரச்சனைகள் இருக்கிறது, நண்பர்களோட பிரச்சனை, கல்யாண தாமதங்கள், இந்த விஷயங்கள் எல்லாம் சரிப்படுத்துது ராசிக்கு ஏழுல குரு வரும்போது. அதே பத்துல குரு வரும்போது இடமாற்றங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குது. விருப்பப்படுறவங்களுக்கு சொல்றேன். அப்போ அந்த ஸ்திரத்தன்மையை கொடுக்குது. ஆனா நேர்மையாக இருக்கணும். பத்துல குரு இருக்கிறவங்க யாருக்கு சிம்மத்துல பத்து குரு வந்ததுன்னா பதவிக்கு இடர் அப்படின்னு சொல்லக்கூடாது. அதாவது நேர்மையாக இருப்பது மிக மிக நன்மையை கொடுக்கும். நம்ம வந்து அதுக்காக ரொம்ப வந்து போயிடக்கூடாது. ஒரு அந்த நெளிவு சுழிவோட இருக்கணும். நாமளாக சூது பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான் இங்க கணக்கு. நாமளாக சூது பண்ணி ஒருத்தருடைய ஒருத்தரை அழிச்சு நம்ம முன்னேறணும்னு நினைச்சோம்னா இந்த குரு என்ன பண்ணும், இதுக்கு முன்னாடி பண்ண விஷயத்தையே திரும்ப நமக்கு பண்ணிட்டு போயிடும். பெயர்ச்சிகளும் நமக்கு நடந்துகிட்டே இருக்கும். ஆனா அந்த பெயர்ச்சிகள் எல்லாமே நமக்கு ஒவ்வொரு ராசிக்கும் குருச்சந்திர யோகம், கஜகேசரி யோகம், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய அதியோகங்களை எல்லாம் கொடுத்துட்டு இருக்கும். ஆனா எல்லாமே நமக்கு வேலை செய்யுமானா நம்ம சுயஜாதகம் தான் வேலை செய்யும், நம்மளுடைய திசாபுக்தி தான் வேலை செய்யும். இதெல்லாம் இந்த ஒரு வருஷம், எப்போ இந்த மே மாசம் ஆரம்பிக்குதான், அடுத்த ஒரு வருஷத்துக்கு ஒரு அடுத்த ஒரு ஏப்ரல் கடைசி வரைக்கும் மே வரைக்கும் ஓகே குட் அப்படின்னு நம்ம பேசிக்கலாம். சொல்றது புரியுதுங்களா இல்லையா? ஆனா அதுக்கு மேல கண்டிப்பா சூழ்நிலைகள் மாறும். அப்ப இந்த கஜகேசரி யோகத்தை வச்சவங்க அப்ப அடுத்தது இன்னொரு ராசி கொடுக்கணும். அப்போ எதுவுமே நிரந்தரம் இல்லைன்னு புரிஞ்சுக்கங்க. புரியுதுங்களா இல்லையா? கிரகங்களும் நமக்கு நிரந்தரமா எதுவும் கொடுக்கறது இல்லை. இன்னைக்கு நாம பதினொன்னாம் இடத்துல குரு கடகத்துக்கு வர்றது யோகம்னு சொல்றோம். ஆனா அதே அடுத்த வருஷம் அப்படியே தலைகீழா விரைய குருவா மாறிடுவார். அப்ப லாப குரு விரைய குருவா கடகத்துக்கு மாறிடுவார். சொல்றது புரியுதுங்களா? புரிஞ்சுக்கணும். இப்ப ஏழாம் இடத்துல குரு வர்றது விருச்சிகத்துக்கு ஏழுல குரு. இப்ப நம்ம கஜகேசரி யோகம் பேசுறோம். அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மிட்டுக்கு மேல எட்டுக்கு போயிடுவார், அஷ்டம குருன்னு பேசுவோம். அப்ப புரிஞ்சுக்கணும். அப்ப தனுசு ராசிக்காரங்களுக்கு கஜகேசரி யோகம் போகும். அப்போ ஒரு வருஷம் ஒரு வருஷம் இப்படி மாறி மாறி தான் கொடுத்துட்டு போகும் குரு. கிடைக்கிற பொழுது அதை நாம எடுத்துக்கணும், ரிஸ்க் எடுக்கிறது எடுத்துக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நன்றி. நம சிவாய.